ஹலோ வியூவர்ஸ், நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் சமையல் வீடியோ பார்க்க போகிறோம். இது என்ன முதல்ல பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து குழம்பு மிளகாய் பொடி பார்க்கலாம். இதுக்கு நம்ம வந்து வேறு மாதிரி பொடியெல்லாம் வந்து எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த மாதிரி பழைய மாடலில் நம்ம வந்து இந்த மிளகா பொடியை நம்ம தயார் பண்ணலாம். எதுக்குமே வந்து உங்களுக்கு ஆயிலே கிடையாது, ஆயிலே இல்லாமல் தயார் பண்ணுறது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பிடிச்சபடி கடுகை வெறும் வாணலியில் போட்டு நல்லா படபடன்னு வெடிக்க விட்டு இந்த மாதிரி சவுண்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம முதல்ல வெடிக்க விட்டு கொட்டிக்கணும். அடுத்தாப்பில் ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்க்கலாம். அடுத்தது அந்த கடுகை பொரித்து நம்ம கொட்டியாச்சு. அடுத்தது வெந்தயத்தை நல்லா செவக்க வறுக்கணும், ஆயிலே போடக்கூடாது. சில பேர் வெயிலே காய வச்சு அரைப்பாங்க. இது வந்து நாங்கள் எங்கள் மாமியார் காலத்துலேருந்து இதே மாதிரி தான் நாங்கள் அரைக்கிறது. இது வந்து குழம்புக்கு, ரசத்துக்கு, அதே மாதிரி கறி பொரியல் பண்ணுறோம் இல்லையா, காரம் கறியெல்லாம் அதெல்லாம் எல்லாத்துக்குமே ஒரே பொடியை யூஸ் பண்ணுவோம் நாங்கள். அதனால் இது மாதிரி மல்டியாக பண்ணி வச்சுக்கிறது. இந்த வெந்தயம் பார்த்திங்கன்னா நல்லா வறுபடணும், சிகப்பாகும். இப்போ தான் நம்ம அடுப்பில் போட்டிருக்கோம். அதனால் துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, இது எல்லாமே அளவு நான் சொல்கிறேன். அந்த அளவில் நம்ம போட்டால் போதும். மிளகாய் வத்தலை வந்து நம்ம வறுக்கக்கூடாது, வெயிலில் சும்மா காய வச்சுட்டு நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். மற்றதெல்லாம் என்னென்ன ரேஷியோவில் போடணும் அப்படின்னா, மல்லி 1/2 கிலோ, மிளகாய் 1/2 கிலோ, கடுகு வெந்தயம் 50-50 கிராம், துவரம்பருப்பு 200, கடலைப்பருப்பு 100, கட்டி பெருங்காயம் விருப்பப்படுறவங்க கட்டி பெருங்காயமும் போட்டுக்கலாம். போடும்போது இந்த இதுலேயே வாணலியில் நல்லா பொரிச்சிடணும், எண்ணெய் இல்லாமல் பொரிச்சிட்டு நம்ம மிக்சியில் கொடுத்து அரைச்சிக்கணும். விரலி மஞ்சள் 100 போட்டுக்கணும். பிடிச்சவங்க ஒரு ஸ்பூன் ஜீரகமும் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இந்த மாதிரி அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். சில பேர் ஒரு கொத்து கருவேப்பிலை கூட போட்டுக்குவாங்க. எல்லாமே நம்மளோட ஆப்ஷனை பொறுத்தது தான். இப்போ பாருங்கள், நல்லா வெந்தயம் செவந்து வந்துட்டுருக்கு. பட் பட்டுன்னு இந்த வெடிக்குது பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த வெந்தயத்தை தண்ணியில் கலந்து குடிக்கலாம். சூடு குறையும், சுகருக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இது மாதிரியே வெறும் வாணலியில் போட்டு வெந்தயத்தை வறுத்துட்டு மிக்சியில் பொடிச்சு வச்சுக்கணும். அதை காலம்பரை எந்திரிச்சோன்னே வெறும் தண்ணியில் ஒரு ஸ்பூனை போட்டு அப்படியே கலந்து நம்ம குடிச்சிட்டோம்னா வயிறு வந்து நல்லா குளுமையாகும். இப்போ வெந்தயம் ரெடி ஆகிட்டு நம்ம இதை கொட்டிட்டு அடுத்தது பார்க்கலாம்.
இப்போ நம்ம துவரம்பருப்பு சேர்க்குறோம். இந்த மாதிரி ஒரு கப்பால் ஒரு கப்பு போட்டிருக்கேன், இன்னும் ஒரு கப்பு, இது 100 கிராம், 2 100 போட்டிருக்கேன் 200 கிராமுக்கு. நீங்கள் உங்களுக்கு வந்து காரம் இதெல்லாம் வந்து கூட குறைச்சல் தேவைப்படும் அப்படின்னா துவரம்பருப்பை கொஞ்சம் கம்மி பண்ணியோ கூடவோ சேர்த்துக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நம்ம வந்து கடுகு, வெந்தயம் இது ரெண்டும் வெறும்னா பொரிச்சு போட்டிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம துவரம்பருப்பை லைட்டாக சூடு பண்ணுறோம். இது செவரக்கூடாது. இது வெந்தய அளவுக்கு செவராமல் ஓரளவுக்கு அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு லைட்டாக சூடு பண்ணணும் சிம்மில் வச்சு. ஏன்னா சாம்பார் பொடியோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும், கறிப்பொடி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அதனால் ஓரளவுக்கு மிதமாக அப்படியே லேசாக அடுப்பில் தணலில் வச்சு லைட்டாக வறுக்கணும். மிளகு வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி 50 கிராமோ அல்லது 100 கிராம் வரையும் சேர்த்துக்கலாம். அரை கிலோ மல்லி அரை கிலோ மிளகாய்க்கு 50 மிளகு சேர்த்துக்கலாம். இல்லை நல்லா கொஞ்சம் இந்த சாமான்லாம் போட்டிருக்கோம், கொஞ்சம் நம்ம காரம் வேணும் அப்படின்னா 100 மிளகு சேர்த்துக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது இது. நம்ம இந்த ஸ்டேஜில் அதை எடுத்துடலாம். இப்போது நம்ம கடலைப்பருப்பு 150 கிராம் சேர்க்குறோம். இதில் 100 கிராம் போட்டிருக்கேன், இதில் 50 கிராம் போடுறேன். மொத்தம் 150 கிராம் சேர்த்துருக்கோம். ஏன்னா கடலைப்பருப்பு வந்து குழம்புக்கு திக்னஸ் கொடுக்கும். அந்த காலத்துல எல்லாம் அரிசி மாவு இந்த மாதிரி திக்னஸ்க்கொசரம் அதுமாரி அரைச்சி அந்த மாதிரி ஊற்றுவாங்க. இப்போ எல்லாம் நம்ம அது மாதிரியான சூழ்நிலையில் நம்ம பறந்துட்டு சமைக்கிறதுனால நம்மளுக்கு அதெல்லாம் செய்ய முடியாது. அதனால் கடலைப்பருப்பை நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழம்புல திக்னஸ் வந்து தானாக கிடச்சிரும். பருப்பு நம்ம கூடவோ குறைச்சலோ போட்டிருக்கோம் அப்படின்னா கூட இந்த கடலைப்பருப்பு வந்து அது ஈடு கட்டி நமக்கு திக்னஸ் கரெக்டாக கொடுத்துரும். துவரம்பருப்பு மாதிரியே தான் இதையும் லைட்டாக அந்த ஸ்மெல்லு, பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு லைட்டாக பரட்டி எடுத்தால் போதும். நாள் கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வறுக்க வேண்டாம் அப்படின்னா அன்றைக்கி அப்பப்போ நம்ம வந்து அரைச்சி விட்டு குழம்பு வச்சுக்கலாம். மற்ற நாளுங்களில் நம்மளுக்கு இதுதான் வந்து ஈஸியாக இருக்கும், எல்லாத்துக்குமே போட முடியும். ஸ்கூலில் அனுப்பணும் குழந்தைங்கள, லேட் ஆகிடும், ஆஃபீஸ். நம்ம அடுத்தது அரை கிலோ குவான்டிட்டி இருக்கிற மாதிரி நம்ம மல்லியை இதில் போட்டுக்கலாம். இப்போ நான் அரை கிலோ சேர்த்துருக்கேன் இதில். இதையும் ரொம்ப சிம்மில் வச்சு ரொம்ப செவந்துடாமல் லைட்டாக அந்த சூடு நல்லா மல்லியில் வர மாதிரி காஞ்ச மல்லியாக பார்த்து வாங்கிக்கோங்க, பச்சை மல்லி வேண்டாம். சலசலன்னு இருக்கும் இந்த மாதிரி. இந்த மாதிரி காஞ்சதாக வாங்கிக்கோங்க. பச்சை மிளகையும் நல்லா நம்ம வறுப்போம். வறுக்கும்போது பார்த்திங்கன்னா பட் பட்டுன்னு மிளகும் வெடித்து வரும், லேசாக வாசனை வரும். அந்த டயத்தில் நம்ம அதையும் எடுத்து நம்ம கொட்டிடணும்.
எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறோம், ஆயில் கிடையாது. இப்போ நம்ம மிளகு வறுத்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்தமாரி கட்டி பெருங்காயத்தை வெறும் வாணலியில் லைட்டாக அப்படியே நீங்கள் சிம்மில் வச்சிங்கன்னா நம்ம இது எல்லாமே வறுத்து கொட்டியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு விரலி மஞ்சள். விரலி மஞ்சள் நல்லா புதுசாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நல்ல வாசனை நல்லா இருக்குது. ஓப்பன் பண்ணோடனே நல்ல கமகமான வாசனையாக இருக்குது. உளுந்தும் நம்ம வரும் மிளகாய், அந்த மிளகாயோ எது வேணுமாலும் உங்களுக்கு ஆப்ஷனல், எது வேணாலும் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு நல்லா மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு அதை வந்து வீட்லேயும் நல்லா ஆற வச்சுட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆனாலும் இந்த பொடி வந்து உங்களுக்கு கெட்டே போகாது. பெரிய பாத்திரத்தில் போட்டு நம்ம மூடி வச்சுட்டு கண்டெய்னரில் அப்போக்கப்போ எடுத்து சின்ன பாத்திரத்தில் எடுத்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.